புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறவங்களும் சரி, ஏற்கனவே கட்சி நடத்திட்டு இருக்கவங்களும் சரி, கேப்டனை வந்து அவங்களுடைய அடையாளமா வந்து முன்னெடுக்கிறாங்க. அது அவங்களுடைய சுயநலத்துக்காகன்னு சொல்லி நீங்க பாக்குறீங்க?
கேப்டன் வந்துங்க புரட்சி தலைவர் MGR-க்கு பிறகு புரட்சி கலைஞர் கேப்டன் தான் மக்கள் தலைவர் என்பதை இந்த உலகம் வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதனால நிச்சயமாக கேப்டன் அப்படின்ற ஒரு வேர்டு சொல்லாம யாருமே பேச முடியாது. ஸோ அதனால இன்னைக்கு வருபவர்கள் கேப்டனை பத்தி பேசுறாங்க, அவர் மக்களுக்கு செய்த நல்ல விஷயங்களை பற்றி பேசுறாங்க, அவரோட மனித நேயத்தை பத்தி பேசுறாங்க, நிறைய விஷயம் இருக்கு. அதனால கேப்டனை பற்றி பேசாம யாரும் இருக்க முடியாது. மக்களும் சரி, கட்சியினரும் சரி, யாரா இருந்தாலும் அந்த வகையில் அவங்க சொல்றாங்க. அது சந்தோஷம்.
மேடம், இப்போ 50 ஆண்டு திரை விழா ரஜினிகாந்துக்கு கேப்டன் இருந்திருந்தா விழா எடுத்திருப்பாங்கன்னு சொன்னீங்க. இதுவரைக்கும் நடிகர் சங்கமோ இல்லைன்னா அவங்க நிர்வாகிகளோ நேர்ல சென்று அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கல. அதை பத்தி என்ன?
நான் தான் முதல் ஆளாக திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கு அவருடைய 50 ஆண்டு திரையுலகத்துக்கு வாழ்த்து சொன்னது நானும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான். கேப்டன் இருந்தா அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விழா எடுத்திருப்பார் என்பதையும் நான் சொன்னேன். அது மற்றவங்க ஏன் சொல்லலை, ஏன் அது போய் அவரை பார்க்கலன்னா அதுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? கேப்டனும் ரஜினி சார் அவர்களும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு. அதனால அந்த 50 ஆண்டு காலம் ஒரு திரையுலகில் ஒரு, அதுவும் ஒரு ஹீரோவா இப்போ அவருக்கு நான் ரிலீஸ் ஆன கூலி வரைக்கும் சொல்றேன், பெரிய ஹிட்டு. இது எங்கேயுமே இந்தியாவில் எங்கேயும் நடக்காத ஒரு விஷயம், அது நடந்திருக்கிறது. அதனால அவரை வாழ்த்துறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ அது அவங்கவுங்க தான் செய்யணும்.
இப்ப தேர்தல் நெருங்கி வர நிலையில
சவுண்டு
தமிழக அரசு அடுத்தடுத்த திட்டங்களை, மக்களுக்கான திட்டங்களா, நலத்திட்டங்கள், அடுத்தடுத்த திட்டங்களை கொண்டு வராங்க. தேர்தலுக்கானதுன்னு பாக்குறீங்களா இல்ல மக்கள் நலனுக்கானது?
இல்லை, அவங்க தேர்தலுக்கு வருவதற்கு முன்பாடுமே நிறைய வாக்குறுதிகளை கொடுத்துருக்காங்க. அது கொடுத்து தான் ஆட்சிக்கே வந்தாங்க. அதுல எத்தனை வாக்குறுதிகள் நிறைவேறி இருக்கிறது அப்படின்றது தான் மக்கள் கேள்வியா இருக்கு இன்னைக்கு. அதனால இன்னைக்கு அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணும். ஆல்மோஸ்ட் 5 இயர்ஸ் முடிய போகுது. இப்போ அந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்துறாங்களா, இது புது புது திட்டமா அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. ஆனா கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். வெறும் வாக்கு அரசியல் மட்டும் பண்ணதுனால மக்கள் மனசுல போய் இடம் பிடிக்க முடியாது. அதனால உண்மையில் மக்களுக்கும் நாட்டுக்கும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றும் போது இந்த ஆட்சி ஒரு சிறந்த ஆட்சியாக மக்கள் ஏற்றுக்கொள்வார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது C4tech Tamil channel. Like, share and subscribe பண்ணுங்கள்.